இனிய மாலை வணக்கம். எமது அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கும் வல்வையின் பிரமுகர்கள் மற்றும் இலக்கிய அன்பர்கள் அனைவரையும் எமது AST guest house மற்றும் AST திரைப்பட ஸ்டூடியோவின் சார்பில் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றோம். இன்று ஒரு இனிய நாள். இனிய நாள் மட்டுமல்ல, புதுமையான ஒரு தனித்துவமான நாள். என்னென்று சொல்வதென்றால், எமது ஆசிரியர் கீசே துரை அவர்களின் ஒரு வீடு ஒரு தமிழன் என்ற நாவல் பத்திரிகை வடிவில் உங்கள் முன் தவள இருக்கின்றது. நாவல் ஏன் பத்திரிகையாக பெற வேண்டும் என்று நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். இன்றைய இளைய தலைமுறையினருக்கு வாசிப்பு பழக்கம் என்பது அருகிப்போன ஒன்றாகும். அவ்வாறான ஒரு சூழலில் தடித்த ஒரு நாவலை கொடுத்தால் அது அந்த வெளியீட்டு விழாவுடன் முடிந்துவிடும். யாருமே அதை படித்து பார்க்க மாட்டார்கள். இவ்வாறு ஒரு பத்திரிகை வடிவில் கொடுத்துவிட்டால் அதை ஒரு தினசரி செய்தி பத்திரிகையாக அனைவரும் வாசிக்கும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். இந்த ஒரு வீடு ஒரு தமிழன் என்ற நாவல் இது ஒரு கற்பனை அல்ல, நிஜமான நம் கண்முன்னே நடமாடுகின்ற ஒரு கதாபாத்திரங்கள் தான். இதை அனைவரும் படித்து ரசித்து சிரித்து சிந்திக்க வேண்டிய ஒரு நாவல். இந்த நாவலை அச்சிடுவதற்கு நமக்கு முழு நிதியுதவியும் தந்த முதல் Tamil பெண் விமானி அர்ச்சனா செல்லத்துரை அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நாவல் ஒரு பிரதியின் விலை 500 ரூபாக நாம் உத்தேசித்துள்ளோம். இது அனைவரின் கைகளிலும், ஒவ்வொரு தமிழரின் கைகளிலும் இந்த நாவல் இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். அடுத்ததாக எமது ஆசிரியர் உரையாற்றுவார்.
வல்வை மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த முயற்சியை வல்வையில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும், வல்வையினுடைய பெரியார்களை அழைத்து ஆரம்பிக்க வேண்டும் என்ற எங்களுடைய தளராத விருப்பத்திற்கான முதலாவது காரணம், உலக வரலாற்றில் நாம் அறிந்தவரை இதுவரை நாவல் இலக்கியம் என்பது புத்தகங்களாகவே வந்தன. இவற்றை மாற்றி அன்றாட செய்தி பத்திரிகையாக கொண்டு வந்தால் எப்படி இருக்கும், அதை வல்வையில் இருந்து ஆரம்பித்தால் எப்படி இருக்கும். வல்வையில் அன்னபூரணி ஒரு சரித்திரத்தை படைத்தது. வல்வையில் நீச்சல் வீரன் நவரத்னசாமி மற்றும் ஆழிக்குமரன் ஆனந்தன் போன்றோர் நீச்சலிலே சாதனைகளை எடுத்தார்கள். இதுபோல இந்த நாட்டில் நடைபெற்ற அனைத்து சம்பவங்களிலும் வல்வை மக்களினுடைய ஆரம்பம், தமிழர் விடுதலை கூட்டணி கூட வல்வையில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. குட்டிமணி அண்ணா அவர்களினுடைய வீட்டில் தான் அது ஆரம்பிக்கப்பட்டது. அப்பொழுது நான் அந்த இடத்தில் நின்றேன். இந்த ஆரம்பங்களெல்லாம் அதன் பின்னர் இலங்கை தீவையும் உலகத்தையும் தொட்டு பார்த்தன. அப்படி ஒரு அதிர்ஷ்டமும் அப்படி ஒரு பெருமையும் அப்படி இந்த ஊரில் இருக்கும் தெய்வங்களினுடைய அருளும் கைகூடி வந்த காரணத்தினால் உலகத்தின் சிகரங்களை தொட முடிந்தது நமது வல்வை மக்களினால். ஆகவேதான் நாவல் இலக்கியம் என்பதையும் இனிமேல் மாதம் ஒரு நாவல் இலக்கியம் பத்திரிகை வடிவில் கொண்டு வரப்பட வேண்டும். அது வாரம் ஒன்றாக மாற வேண்டும். தினசரி பத்திரிகைகளுடன் எங்களுடைய கதை செல்வங்கள், சுயாதா கூறினார் இலங்கையில் தான் கதை செல்வங்கள் இருக்கின்றது என்று. பேராசிரியர் சிவத்தம்பி கூறினார் இலங்கையில் தான் கதை செல்வம் இருக்கின்றது என்று. ஆனால் கவிதைகள் தான் வந்தன, அதுபோல் நாவல்கள் வரவில்லை என்கின்ற குறைபாடு இருக்கின்றது. இந்த நாவல் மூலமாக கதை சொல்லுகின்ற நிலை அன்றாடம் வருகின்ற பொழுது, சாதாரணமாக எல்லோரும் வாசிக்கின்ற பொழுதுதான் எங்களுடைய மறைந்து போன இந்த கதை செல்வங்கள் வெளியே வந்து வாசிப்பு கலை வளர்வதன் மூலமாக இது வெளியே வரும் என்கின்ற ஒரு ஆசையில் இந்த முயற்சியில் இறங்கி இருக்கின்றோம். இந்த முயற்சியிலே ஒரு வீடு ஒரு தமிழன் என்ற இந்த நாவல் என்னால் எழுதப்பட்ட புலம்பெயர் சமுதாய வாழ்வின் மீதான சமுதாய விமர்சன நாவல். 14 வருடங்களுக்கு முன்னர் எழுதப்பட்டு சிறந்த நாவல் என்று புலம்பெயர் நாடுகளிலே பாராட்டப்பட்டு அதன் பின்னர் இதை பரிசோதனைக்காக எல்லா பிரதிகளும் உலகம் முழுவதிலும் வாசிக்க கொடுத்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்ட பின்னர் இதை பத்திரிகை வடிவில் முதலாவது நாவலாக கொண்டு வரலாம் என்ற ஒரு முடிவுக்கு வந்துதான் இதை இப்பொழுது நாவலாக கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த நாவலை இப்பொழுது உங்களுடைய கைகளுக்கு முதலாவது பத்திரிகை வடிவில் அறிமுகம் செய்கின்றோம். நீங்கள் அனைவரும் அதை கைகளிலே தூக்கி பிடித்திருக்கின்ற பொழுது அது உலக மன்றிலே வல்வை பெரியாராகிய உங்களினால் உலக மன்றிற்கு கொண்டு செல்லப்படும். இந்த அறையிலே நாங்கள் சொற்பமான பேர் இருந்தாலும் இது பல லட்சக்கணக்கானவர்களினால் உலக அரங்கில் பார்க்கப்பட்டுவிடும். எனவே இந்த தொடக்கம் நல்லதொரு தொடக்கமாக அமையும் என்று கூறிக்கொண்டு 110 பக்கத்திலே வந்த இந்த நாவல் இப்பொழுது 54 பக்கங்களிலே பத்திரிகையாக வந்திருக்கின்றது. இந்த பத்திரிகையானது முழுவதும் நாவல் தான் இதுக்குள்ள இருக்கு. இதுல வேறு ஒரு உலக செய்தியோ வேறு ஒரு சினிமா செய்தியோ எதுவுமே கிடையாது. பின்னால் 2 விளம்பரம் இருக்கும். இதை தவிர மற்றது இது முழுவதுமே நாவலாகத்தான் இருக்கு. அப்ப நீங்க பேப்பர் மாதிரி அன்றாடம் வாசிக்கிறதுக்கு ஏற்றதுவாறு அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு கொடுக்கின்ற பொழுது இலவசமாக கொடுக்காமல் அதை 500 ரூபாய்களுக்கு கொடுக்கின்றோம். இதன் மூலமாக ஒரு தொழிலும் இருக்கின்றது. இதை நாங்கள் மக்களுக்கு வழங்குகின்ற பொழுது வாசிக்க தொடங்குறதோடு ஏனைய எழுத்தாளர்களுடைய படைப்புகளையும் பணம் கொடுத்து வாங்குகின்ற ஒரு கலாச்சாரத்தையும் கொண்டு வர வேண்டும். இவர் என்னுடைய மனைவியின் வழியிலே நெருங்கிய என்னுடைய உறவினர், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இப்பொழுது வான்மதி அவர்கள், இவர் என்னுடைய பாடசாலை தோழி. எப்பொழுதும் இருவருக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது வகுப்பிலே. இன்று வரை இன்றைய என்னோடு அவர் நிற்கிறார் என்பது மிக மிக மகிழ்ச்சி. உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள்.
என்னுடைய அடுத்த பாடசாலை தோழி சாதாரணமானவர் அல்ல, படிக்கிற காலத்திலேயே திறமை மிக்க மாணவி. இன்று என்னுடைய நண்பரை திருமணம் செய்து நல்ல நிலையிலே வாழ்க வளமுடன் என்ற காலை குரலை தருகின்ற ஒருவராக இருக்கின்றார். என்னுடைய அருமை நண்பர் பவுனினுடைய பாரியார், அவர் பந்தடி நாடகம் என்று பல துறை சார்ந்தவர். அவருடைய வீடு சென்று நான் எதை கொடுத்தாலும் தேநீர் சாப்பாடு எல்லாம் தந்து ஆதரிக்கின்ற ஒருவர். நன்றி. எங்களுடைய தேவதாஸ் அண்ணா என்னோடு சேர்ந்து நாடகம் போட்டவர். எங்களுடைய நாடகத்தை கொழும்புக்கு கொண்டு சென்ற பொழுது இள வயதிலேயே திருப்பம் என்ற என்னால் எழுதப்பட்ட நாடகத்தில் முக்கிய பாத்திரம் அடித்து தங்கப் பதக்கங்கள் வென்று சிறந்த நடிகர் பரிசு வரை வந்து கொழும்பு பம்பலப்பட்டி சரஸ்வதி மண்டபம் வரை நாங்கள் சென்றிருக்கின்றோம். இன்றும் சந்திப்பது மகிழ்ச்சி. வல்வை முத்துசாமி அண்ணா என்னோடு அலையொளியில் எழுதியவர். அக்காலத்திலே ஒரு சிறுகதை போட்டியிலே நாங்கள் இருவரும் பரிசு பெற்றிருக்கின்றோம். அதுபோல சிறந்த நாடக நடிகராக இருந்து இவரோடு நாங்கள் எத்தனையோ நாடகத்தில் போட்டி போட்டிருக்கின்றோம். எங்களுக்கு முன்னேற வேணும் என்று ஒரு வழிகாட்டியாக பாதுகையில் குகனாக நடித்து சாதனை படைத்து மேலும் பல நாடகங்களில் சூரபத்மன் உட்பட பாதுகை இவருடைய சிறந்த நாடகம் ஒரு ரவுடி ரங்கனாக நடித்து எங்கள் மனதில் நின்றவர். திரைப்படங்களிலும் நடித்தவர். அவருக்கு இதை வழங்குவதில் பெருமையடைகிறேன். அருமை நண்பர் பாலேந்திரன், இவரோடு பந்தடிக்கிற காலத்திலிருந்து என்னோடு தொடர்பு. அதுபோல எங்களுடைய நாடக மன்றம் வல்வை பாரத் கலா மன்றத்திலும் நாடக நடிகராக நடித்தவர். இன்று வரை தாக்கு பிடித்து நிற்கின்றார் இந்த மண்ணில் என்பது எங்களுக்கு பெருமை. அவரிடம் வழங்குவதில் பெருமை. இந்த வல்வை நானா அனந்தராஜ், இவர் என்னுடைய வழிகாட்டி எழுத்து துறையிலே என்னோடு ஆசிரியராகவும் பணிபுரிந்தவர். அவருடைய மண்ணும் மனிதனில் இருந்து இன்று வரை ஓயாது எழுதுகின்ற வல்வையினுடைய ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர். அவர் அகில இலங்கை புகழ்பெற்ற எழுத்தாளர், உலக ரீதியாகவும் புகழ்பெற்ற எழுத்தாளராக இருக்கின்றார். அவருக்கு வழங்குவதில் பெருமை அடைகிறேன். கட்டி அண்ணா என்னுடைய உடன் பிறவாத சகோதரர். இந்த நாட்டிற்கு வந்தால் அவரை பார்க்காமல் நான் எங்குமே போவதில்லை. இன்று வரை அவர் என்னோடு நிற்கின்றார். கரபந்தாட்ட துறையிலே என்னுடைய வழிகாட்டி, உதைபந்தாட்ட துறையிலே நமக்கு முன்னோடி, வல்வையின் விளையாட்டின் வரலாறு. வல்வை மட்டுமல்ல, பொட்டு கட்டி என்றால் இலங்கை முழுவதிலும் அவரை தெரியாதவர்கள் கிடையாது. அவர் இளமையிலே ஆடுகின்ற ஆட்டத்தை பார்த்து ரசிக்காத மனிதர்கள் கிடையாது. இன்று அவருக்கு இத்தனை வயதாகிவிட்டாலும் உடுக்கடித்து பாடுவதில் இருந்து அம்மன் பக்தன் ஆக இருப்பதில் இருந்து தளராது நிற்கின்ற அவரை வாழ்த்தி அவரிடம் வழங்குகின்றேன். இதை அவரிடம் வழங்குவதில் பெருமை கொள்கின்றேன். குட்டிமணி அண்ணா என்பவர் எங்களுடைய அண்ணா, அறிஞர் அண்ணா என்று அவரை நாங்கள் சொல்லுவோம். எப்படி திமுகவிற்கு ஒரு அறிஞர் அண்ணாவோ அதுபோல வல்வைக்கும் எமக்கும் அவர் அறிஞர் அண்ணாவாக நாங்கள் இருக்கின்றோம். அவர் எத்தனையோ துறையில் எனக்கு வழிகாட்டி இருக்கின்றார். இன்று வல்வைக்காக அவர் பாடுபடுகின்ற உழைப்பு சிங்கப்பூரில் இருந்து உலகம் வரை அவருடைய படைப்புகளை படிக்கின்ற பொழுது நமக்கெல்லாம் எழுத்துத்துறை மட்டுமல்ல, விளையாட்டுத்துறை மட்டுமல்ல, வாழ்க்கை துறை மட்டுமல்ல, எல்லாவற்றிலுமே வழிகாட்டியாக இருக்கின்ற வல்வையினுடைய தலைமகனாக இன்றும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார் குட்டிமணி அண்ணா அவரிடம் வழங்குவதில் பெருமை அடைகின்றோம். என்னுடைய பாடசாலை தோழர் நான் எங்கே சென்றாலும் நான் இருக்கும் இடம் தெரிந்தவுடன் எப்படி மலரை தேடி வண்டு வருமோ அதுபோல நான் அழைக்காமலே அந்த இடங்களெல்லாம் வந்து விடுகின்ற ஒரு பேரருள் நண்பராக இருக்கின்றார். அவரை இந்த நேரம் பாராட்டி இதை வழங்குவதில் பெருமையடைகிறேன். அருமை நண்பர் நாகேந்திரன் அவர்கள், அவர் பாடசாலை காலத்திலிருந்தே எனது நண்பர், வல்வை சிதம்பரா கல்லூரியிலே. அது மாத்திரமல்லாமல் நான் இளம்புயல் திரைப்படத்தை எடுத்த பொழுது ஆஸ்திரேலியாவிலிருந்து திரைப்படத்திற்கான நிதியை வழங்கிவிட்டு 6 அல்லது 7 வருடங்களின் வரை அதை திருப்பித்தா என்று கேட்காமல் இருந்த அன்பு உள்ளம் இப்பொழுதும் வந்து அவர் என்னிடம் கேட்டார், உனக்கு என்ன வேணும், வேணுமென்றதை சொல்லு தருகிறேன் என்று. உன்னுடைய அன்பை தவிர எனக்கு எதுவும் வேண்டாம் என்று அந்த பாடசாலை நண்பரிடம் கூறினேன். அவரிடம் வழங்குவதில் பெருமையடைகிறேன். திரு இந்திரலிங்கம் அண்ணா அவர்களிடம் இதை வழங்குவதில் நான் பெருமை அடைகின்றேன். சிறு வயதில் பார்த்தது இப்பொழுது வந்திருக்கின்றார். அவருடைய உருவத்தை என்னால் அடையாளம் காண முடியாவிட்டாலும் அவருடைய முகத்திற்கு பின்னால் இருக்கின்ற வடிவம் எனக்கு நன்றாக தெரிகின்றது. அண்ணா, இதை உங்களிடம் வழங்குவதில் நான் பெருமை அடைகிறேன். இசையில் பாடல்களை பாடுகின்றவர் பொட்டுக்கட்டி அண்ணா என்கின்ற எம்முடைய விபரண சித்திர அரங்கத்திலே இவர் பாடிய பாடல்கள் உலகமன்றை தொட்டது. இன்றும் இனிமையாக பாடக்கூடிய கண்ணன் அவர்கள் எங்களுடைய பொட்டுக்கட்டி அண்ணா அவர்களுடன் ஒன்றாக இணைந்து வந்திருக்கின்றார். அவரை வரவேற்று இதை வழங்குகிறார். எங்களுடைய அருமை நண்பர் முத்து அண்ணா என்று அழைப்போம். என்னுடைய குரு பண்டிதர் சங்கர வைத்தியலிங்கம் அவர்களுடைய புதல்வர். அவரிடம்தான் நான் கணிதம், Tamil போன்றவற்றை படித்தேன். இன்று எழுதுவதற்கும் அவர் துணையாக இருக்கின்றார். உங்களிடம் இதை வழங்குவதற்கும் எனது பாடசாலை தோழி பரிமளேஸ்வரி அவருடைய கணவனாகவும் நீங்கள் இருப்பதும் உங்களுக்கு சிறப்பம்சம். உங்களை வாழ்த்துகிறேன்.